AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நிலைமை வந்து எதிரிக்கும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அது O P S வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ ஒரு சிட்டிங் முதலமைச்சராக இருந்தவர் இப்போ வந்து எந்த கட்சியில் இருக்கிறோம், நம்ம கட்சியா இல்லை எங்கே போகிறதுன்னு ஒரு திக்கற்ற நிலையில் சுற்றிட்டு இருக்கார் சார். இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்த நேரத்தில் ஒரு முக்கியமான முடிவை வந்து வெளியிட போகிறாரு, தவெகவுடன் கூட்டணி அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. மோடி அவர்களை சந்திக்க I am eagerly waiting, அதாவது நான் காலில் வந்து கேட்குறேன் அப்படின்ற லெவலுக்கு தான் ஒரு லெட்டர்லாம் போட்டிருந்தார். அப்போவும் ஓபிஎஸ்ஸை சந்திக்க மோடி அவர்கள் விரும்பலை. ஓபிஎஸ்னுடைய இந்த நிலைக்கு காரணம் என்ன, எப்படி பார்க்குறீங்க? தவெகவுடன் கூட்டணின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு, உங்களுடைய கருத்து சார்?
O P S அவர்களுடைய இன்றைய வீழ்ச்சிக்கு காரணம் பாஜகவோடு முதலில் சமரசம் செய்தவர் ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பின்னால் இடைக்கால முதலமைச்சராக அவர் பதவி ஏற்றதற்கு பின்பு மிகப்பெரிய அளவிலே எழுச்சிமிக்க ஜல்லிக்கட்டு போராட்டம் நிகழ்ந்தது. அந்த போராட்டத்தை தடை செய்ய வேண்டாம் என்று அன்றைக்கு ரிமோட் கண்ட்ரோலாக இந்த அரசாங்கத்துக்கு இருந்த சசிகலா அவர்கள் அந்த போராட்டத்தை, தன்னெழுச்சியாக நடந்த போராட்டத்தை காவல்துறை தடுக்க வேண்டாம், அப்படியே அது நடக்கட்டும் என்று தன்னெழுச்சியாக நடந்த போராட்டத்திற்கு தடை விதிக்காமல் இருந்தார். அது முழுக்க முழுக்க மோடிக்கு எதிரான போராட்டமாக திசை மாறியதற்கு பின்பு ஏறத்தாழ, ஏன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு மத்திய அரசு தான் தடை விதிக்கிறது, அதுதான் தமிழர் பண்பாட்டுக்கு எதிராக இருக்கிறது என்றெல்லாம் கோஷம் வந்தபோது அதை எப்படியாவது அந்த கூட்டத்தை கலைத்து விட வேண்டும் என்பதற்காக பன்னீர்செல்வத்தின் வழியாகத்தான் வந்து பாஜக ஒரு டீலிங் பேசுறாங்க. அப்ப பாஜக வந்து பன்னீர்செல்வத்தை கையிலே எடுத்ததனுடைய அடையாளம் என்னன்னா, மெரினா போராட்டத்திற்கு ஊடாக ஊடுருவியதற்கு ஒசாமா பின்லேடனுடைய ஆதரவாளர்கள், அவருடைய புகைப்படத்தை வந்து அணிந்து கொண்டவர்கள், முகமூடி முகத்திலே அதை படமாக அணிந்து கொண்டவர்கள் ஊடுருவி விட்டார்கள். உள்ளுக்குள்ளே வந்து சில சமூக விரோத சக்திகள் ஊடுருவி விட்டார்கள். உசாமா பின்லேடனுடைய படத்தை கையிலே ஏந்தி கொண்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது பாஜகவினுடைய டோன்ல பன்னீர்செல்வம் பேசுறார். அதை அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தமிமுன் அன்சாரி போன்றவர்கள்லாம் சபையிலேயே எழுந்து ஆட்சேபனை தெரிவித்து கண்டனமே தெரிவித்தார். அப்ப பாஜக பாஜக விரித்த வலையிலே பன்னீர்செல்வம் விழுந்து விட்டார் என்பதை சசிகலா புரிந்து கொண்டார். இதற்கு மேல் நீ அந்த இடத்துல இருக்கக்கூடாது, நீ யாருக்கு அடிமை வேலை பார்க்க வந்தாய், எனக்கா அவங்களுக்கா அப்படிங்கிற கோபம் அவங்களுக்கு வந்ததனுடைய விளைவு நானே சின்னம்மாவே பதவி ஏற்க வேண்டும் என்று இது தெரியும். கையெடுத்து கும்பிண்ட அந்த காட்சியெல்லாம், கண்ணீர் மல்க முறையிட்ட காட்சிகள்லாம் நமக்கு பல பேருக்கு தெரியும். இப்ப சசிகலா அவர்கள் வந்து ஜெயலலிதா இருந்த இடத்திலே சசிகலா இருப்பதா, ரெண்டு பேருமே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் ஏ ஒன் ஏ டூ தான். ஜெயலலிதா ஏ ஒன்னு, சசிகலா ஏ டூ. ஆனா ஏ ஒன்னுக்கு இருக்கிற புனிதம் ஏ டூக்கு இல்லை. ஏன்னா ஏ ஒன் பிறந்த ஜாதி வேற, ஏ டூ பிறந்த ஜாதி வேற. ஒரு பிராமண சமூகத்தில் பிறந்த ஒரு ஜெயலலிதாவுக்கு கள்ளர் சமூகத்தில் பிறந்தவங்க சமமாவதா விடுவனா நானு என்று துக்குள குருமூர்த்தி போன்றவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள்லாம் உள்ள பூந்து தண்டனை சட்டம் ஏற்கனவே அவங்க மீது இருக்கக்கூடிய வழக்கு அந்த விசாரணையெல்லாம் துரிதப்படுத்தி ரொம்ப வேகமாக சிறைக்கு அனுப்புறாங்க. அந்த அரசியல் நாடகம் நடக்கிறது தண்டனையின் வழியாக. அப்போது நமக்கு தெரியும், கூவாத்தூரிலே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இன்றைக்கு கொள்கை சிங்கமாக வளம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய பழனிசாமி. பழனிசாமிக்கு வந்து தெற்கு வடக்கே தெரியாது.
ஏலத்தில் வென்றவர்
ஆமாம், ஏலத்தில் வென்றவர் அவர் தான். கட்சியை வந்து பல பேர் வந்து அந்த பேரத்திலே வந்து எடுக்க முடியல, செங்கோட்டையனால எடுக்க முடியல. வந்து அப்பொழுது ஏமாந்தாரு ஓபிஎஸ். அதற்கு பின்பு edappadi palanisamy எதுக்கு பாஜக பக்கம் பன்னீர்செல்வம் வந்து சாஞ்சிட்டாருங்கிறதுக்காக இவரை கொண்டு வந்தாங்க. நீ என்ன பாஜக ஆதரிக்கிறது, நான் ஆதரிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு அவர் பல மடங்கு பாதம் தாங்கி பழனிசாமி என்று பாராட்டக்கூடிய அளவிற்கு பாஜக காரனை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி கெஞ்சி தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதற்கு தீவிரமாக இயங்குறாங்க. இப்ப இவர் என்ன செய்யறாரு, பாஜக வந்து இரண்டு பேர் கைகளையும் பிடித்து ஒன்று சேர்த்து வைத்தார்கள்லாம் சொல்ல அந்த அந்த ஒரு எமோஷனல் டிராமாலாம் நடந்துச்சு.
பன்னீர்செல்வம் வந்து கடைசி வரைக்கும் குருமூர்த்தி இந்த இந்துத்துவ சக்திகள்லாம் நம்பிட்டே இருக்காரு.
இல்ல, அவர்களுக்கு என்னன்னா தானே உருவான தலைவர்கள், போராட்டங்களின் வழியாக உருவான தலைவர்கள், சுய சிந்தனையின் வழியாக உருவான தலைவர்கள்னா யாருக்கும் வந்து மடங்க மாட்டாங்க. நீங்க உருவாக்கப்பட்ட தலைவர் தானே. நீ வந்து பெரிய குளத்துல வந்து டீ கடை நடத்திக்கிட்டு இருந்த பன்னீர்செல்வத்தை டிடிவி தினகரனுக்கு ரொம்ப விசுவாசமா வேலை செய்யறாருன்னு பரிந்துரை பண்ணி எப்படி கூவாத்தூர்ல பழனிசாமியை தேர்ந்தது அது மாதிரி வந்து இவரை தேர்ந்தெடுத்தது சசிகலா. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அண்ணா திமுகவுல இருக்கிற அத்தனை லீடருமே ஜெயலலிதாவின் ஃபாலோவர்ஸ் கிடையாது. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. எம்ஜிஆரினுடைய ஃபாலோவரா வந்து ஜெயலலிதா இருந்திருக்கலாம், அல்லது என்னையத்தான் எம்ஜிஆரே ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு கூட ஜெயலலிதா சொல்லியிருக்கலாம். ரெண்டுமே சாத்தியம் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல அப்படி கிடையாது. ஜெயலலிதா அதாவது சசிகலா ஸ்கூல்ல இருந்து வந்த ஆளுங்க தான் OPS, இபிஎஸ், டிடிவி தினகரன். இப்ப சசிகலாவையும் ஒரு அணியா நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு உடைந்து இருக்கக்கூடிய அந்த நான்கு அணிகளுமே ஒரே ஸ்கூலுக்கு. ஆச்சரியமான விஷயம், எல்லாருமே சசிகலாவுடைய ஆட்கள் தான், அவரால் உருவாக்கப்பட்டவங்க தான்.
இல்ல சார், ஓபிஎஸ் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகள் பண்றாரு, அந்த கோர்ட்டெல்லாம் கோர்ட்டுக்கெல்லாம் போறாரு. ஆனா இப்போ வந்து தன் மனம் திரும்பி என்னை கட்சியில சேர்த்துவாங்கன்னு வெளிப்படையாவே கேட்கிறாரு. அப்படின்றப்போ எடப்பாடி அவர்களை சேர்த்துக்கிறதுல என்ன சார் பிரச்சனை?
இல்ல, அதாவது பொதுக்குழு செயற்குழுல இருந்து மாவட்ட செயலாளர்ல இருந்து இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எல்லாவற்றையும் வந்து edappadi palanisamy தன்மையப்படுத்திட்டார்.
இவர் இணையான போட்டி என்று தன்னை கருதி கொண்டாரே தவிர களத்தில் அவரால் நிக்க முடியல. இவர் மேல தண்ணி பாட்டில வீசிட்டாங்க. இதுக்கு மேலே இருந்தோம்னா அதிமுக ஸ்டைல் வந்து என்னன்னா ஆசிடே அடிப்பாங்க. ஏற்கனவே சந்திரலேகாவுக்கு அடிச்ச வரலாறு அவங்களுக்கு இருக்கு. அதனால தண்ணீர் பாட்டிலோட நம்ம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிறப்ப அவர் வழக்கு நடத்தி பார்த்தாரு, எதுவும் வெல்லும்படியாக இல்லை. இவருக்கு பின்னாடி கொஞ்சம் சமுதாய அவருடைய சமூகம் சார்ந்தவர்கள் கொஞ்சம் அனுதாபிகள் இருக்கிறார்களே தவிர ஒட்டுமொத்த அதிமுகவும் வந்து edappadi palanisamy பின்னால் போய்விட்டது. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்தப்ப வழக்கமாக ஜெயலலிதா செய்யாத ஒரு புரட்சியை வந்து அவர் செஞ்சார். ஏன்னா அவர் புரட்சி தமிழருக்கு இல்லையா, ஒரு புரட்சி செஞ்சார். என்ன புரட்சினா, அந்தந்த மாவட்டத்தில் யார் யாரு கொள்ளையடிக்கிறானா, அமைச்சர்கள்லாம் கமிஷன் வாங்குறானா, அதை அவனே வச்சுக்கட்டார். தலைமைக்கு கொண்டு வந்து கப்பம் கட்டணும் ஜெயலலிதா காலத்துல. இவர் என்ன செஞ்சார்னா, எடப்பாடி நீ வச்சுக்க, அந்த காசை தேர்தல் நேரத்திலையும் நான் இந்த மாதிரி ஊர்வலமா வர்ற நேரத்திலையும் கட்சிக்கு செலவு பண்ணிக்கேன்ட்டாரு. அதனால பொருளாதாரம் வந்து மடை திறந்த வெள்ளமாக பாய தொடங்கிய காரணத்தினால எடப்பாடி பழனிசாமியை அவங்க எட்டாவது வள்ளலா ஏற்றுக்கிட்டாங்க. எம்ஜிஆர் வள்ளல் கிடையாது, எடப்பாடி தான் வள்ளல். நமக்கு இன்னைக்கு மீட்ரு யார் கொடுக்குறாங்களோ அவங்க தானே நமக்கு இன்னைக்கு கையில் காசு வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது தானே கடவுளாக இருக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். பன்னீர்செல்வத்தினால எடப்பாடி அளவுக்கு வந்து பெரிய அவரு அவரோடு ஒப்பிடுகிற அளவுக்கு இணையான சம்பாத்தியத்தை எல்லாம் அவர் பண்ண முடியல.
இப்போ விஜயோடன் கூட்டணின்ற லெவலுக்கு இறங்கி வந்துட்டாரு சார்.
இல்லை, விஜயோடு கூட்டணி என்பது தன்னுடைய பேரத்தை கூட்டுகிறாரா என்கிற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா தன்னுடைய வாக்கு சதவீதம் என்ன என்பதை நிரூபிக்காத vijay, தனக்கு என்ன அரசியலிலே செல்வாக்கு இருக்கிறது, எத்தனை தொகுதிகளிலே வெல்ல முடியும் என்பதற்கான கல யதார்த்தம் இன்னும் நிரூபிக்கப்படாத விஜயை நம்பி, முதலமைச்சர் கனவு காண்டு கொண்டிருக்கிற விஜயை நம்பி உண்மையிலேயே முதலமைச்சராக கொஞ்ச காலம்னாலும் இருந்த OPS போவாரான்னு ஒரு அரசியல் அனுபவ அடிப்படையில் பார்க்கிற போது வேற வழியே இல்லை. நம்மளை வந்து பாஜக முழுவதுமாக கைவிட்டு விட்டது.
ஆக்சுவலாக இவர் கட்சியே இல்லைல்ல சார், ஒரு தனி நபர் தானே. இவர் போயிட்டு vijay கூட போய் சேர்ந்துக்கலாம்ல. இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் போய் சேர்ந்தார் அது மாதிரி.
ஏங்க அப்படி சேர்றதுக்கு தனிநபர் தான் அன்வர் ராஜா மாதிரி திமுக இணைஞ்சிட்டு போயிடலாம்ல. ஒரு மூத்த தலைவர் என்கிற முறையில அவருக்கு வந்து இந்த நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரிசை ஒன்று இருந்து ஒன்று இல்லையா எப்பவுமே. அந்த மாதிரி இரண்டாம் கட்ட மூத்த தலைவர்கள் வந்து அதிமுகவின் தலைவர்கள் திமுகவில் இணைந்தார்கள்னு சொன்னால் அவங்களுக்கு பெருமிதமும் கூடாது. இறுதி காலம் வந்து அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா எப்படி போனாலும் இன்னைக்கு வந்து திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி வந்து சிதறடிக்கப்பட்டதாக மாறிவிட்டது. நான்கு அணி போட்டிடுறாங்க, மூன்று அணி எதிர்த்து நிற்கிறாங்கன்னாலே திமுகவுக்கு தான் சாதகமாக அமையுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவருக்கு அவருக்கு தேவை என்னன்னா, நான் அதிமுக காரன், எனக்கான மரியாதை வேணும், நான் கரை வேட்டி கட்டணும், கட்சி கொடியை கட்டி நான் காரில் போகணும், நாலு பேர் தொண்டர்களை என்னை கும்பிடணும், நான் பழகிட்டேன், இதை விட்டு என்னை வந்து வெளியேத்தாத அப்படிங்கிறக்கா நிபந்தனை இல்லாமல் நான் வர்றேன் உங்ககிட்ட.
நான் வந்து தலைமை பதவியை கைப்பற்றுறதுக்காக வரல அப்படின்னு சொன்னாலும் edappadi palanisamy இவரை நம்ப மாட்டேங்கிறார். இப்ப எம்ஜிஆர் செத்தப்ப ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு ரெண்டு அணி வந்து சக்கலத்தி சண்டை போடுறாங்கன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அப்படி இந்த சக்கலத்தி சண்டை நடந்த போது ஜானகி அணி வந்து நீர்த்து போய்விட்டது. ஆனா எல்லா தலைவர்களும் ஜானகி அணியில தான் இருந்தாங்க. ஜெயலலிதாவை தான் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவின் காரணமாக, ராஜீவ்காந்தியினுடைய ஆதரவின் காரணமாக இந்த சேவல் சின்னத்தில் போட்டியிட்ட அந்த ஜெயலலிதா அணி வந்து என்னாச்சுன்னா, எதிர்பாராத விதமாக ராஜீவ்காந்தி படுகொலையினுடைய கோபம் திமுகவுக்கு திரும்பினப்ப அதன் எதிர் திசையா இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு அடிச்சு லக்கு. அதில் தான் ஜெயலலிதா வந்து ராஜீவ்காந்தியினுடைய ரத்தத்துல தான் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனாங்க. அப்ப ஜானகி அணியில தன்னை யாரெல்லாம் எதிர்த்து நின்றார்களோ, யாரெல்லாம் தனக்கு எதிராக சதி செய்தார்களோ, ஆர் எம் வீரப்பன்ல இருந்து சபாநாயகராக பின்னாடி இருந்த காளிமுத்து வரைக்கும் எல்லாரையும் தன் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு காலகட்டம் வந்தப்ப ஜெயலலிதா காலில் வந்து விழுந்து விழுங்கடா எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா edappadi palanisamy காலை தொட்டு கும்பிடுறதுக்கு வந்தா கூட காலை வாரத்தான் வர்றாங்க, நம்ம வந்து நிலைக்க முடியாது, நீடிக்க முடியாது என்கிற அச்சத்திலே உறைந்திருக்கிறார். அதனால அவர் என்ன முடிவு எடுத்துட்டாருன்னா, மறுபடியும் ஆளுங்கட்சி ஆகலைனாலும் பரவாயில்ல, அதிமுக பொதுச் செயலாளர், இந்த எதிர்கட்சி தலைவர், ஒரு குறிப்பிடத்தக்க எம்எல்ஏ, இந்த அந்தஸ்தை இப்படியே ஓட்டிடுவோம், இவங்க வந்தாங்கன்னா குட்டையை குழப்பிடுவாங்க என்று தன்னுடைய சகாக்களாக கடந்த காலங்களிலே இருந்தவர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது, தன் கட்சியில வந்து பங்கு கேட்கக்கூடாது, தான் தான் தலைவர் பதவிக்கு தகுதியானவர் என்றெல்லாம் முறையிடக்கூடாது. அதுல உறுதியா இருக்கார். இரும்பு மனிதர் இல்லையா, சேலத்தினுடைய இரும்பு மனிதர் இல்லையா எடப்பாடி. அதனால இரும்பு இதயத்தோடு இருக்கிறாரு, கனிந்து வருவதற்கு தயாரா இல்ல. இவர் கதவை தட்டி பார்க்கிறாரு, கதவை உடைச்சு பார்க்கிறாரு, கதவு எதுக்குமே திறக்கல. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, தம்பி vijay வந்து எம்ஜிஆர் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாரு. எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நம்ம போய் ஆதரவு தெரிவிச்சு தம்பியை வளர்த்து விட்டோம்னா நமக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும், ஒரு ராஜகுருவாவது கடைசி காலத்தில் இருப்போம், நமக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கிற மாதிரி நம்ம போய் விஜய்கிட்ட இருக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி ஆளுக வரவிடாமல் பார்த்துக்கிறாங்க. ஓபிஎஸோடு நடக்கிற உரையாடலை ஜான் ஆரோக்கியசாமியிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்களும் வேணாம், ஏன்னா நம்மளோட எடப்பாடி சேர்ந்தாதான் நமக்கு வலிமை. ஓபிஎஸ் அவங்க கட்சியிலேயே அவர் செல்லாது, ஒரு பக்கம் பிரிண்டான நோட்டு மாதிரி அவர் செல்லாது, அவரை வச்சு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை, எக்ஸ்ட்ரா லக்கேஜை தூக்கி சுமக்க வேணாம். கடைசி நேரத்தில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தொகுதி உடன்பாட்டிலையோ ஏதாவது ஒரு குழப்பம் வந்து எதிர்பாராம கூட்டணி உடைஞ்சிருச்சுன்னா தவெகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமியை பயன்படுத்தி கொள்வதில் தான் புத்திசாலித்தனம் இருக்கிறதே தவிர ஓபிஎஸ்னால பிரயோஜனம் இல்லைன்னு ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர்கள் வந்து இதற்கு தடையா இருக்காங்க. ஆனா வேற வழியே இல்லை, கடைசி நேரத்தில் எடப்பாடி கடை வந்து கிடைக்க மாட்டாங்க, அதிமுக வாக்கு வங்கி நம்ம பக்கம் திரும்ப அது கூட்டணி வரமாட்டாங்கன்னா கடைசி சாய்ஸா ஒரு ஆறாவது விரலாக ஓபிஎஸ் கடைசி நேரத்தில் சேர்த்துக்கலாங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்களே தவிர ஓபிஎஸ் முதன்மை சக்தியாக அதிமுகவிலையும் இல்லை, தவெக கூட்டணி பேச்சுவார்த்தையிலையும் இல்லை.
ஆனா என்ன அவரால் அவரால் முடிந்தது என்னன்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் சமூக ரீதியான தன்னுடைய சமூகத்தின் வாக்கு வங்கியை எடப்பாடிக்கு எதிராக திருப்பி விடுவதன் மூலமாக எடப்பாடியை ஜெயிக்க விடாம பண்ணலாம். இவர் ஜெயிக்க போறது இல்லை. எப்படி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில சுயேட்சை வேட்பாளராக நின்ற போது கூட ஒரு மூணே கால மூணு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் பெற்றுட்டார். அந்த சொந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி நமக்கு ஒருவருக்கு பயன்படும் அப்படிங்கிற பட்சத்துல நான் வெல்லவில்லை என்னாலும் பரவாயில்ல, என்னை நான் வரக்கூடாது என்று நினைத்த என்னுடைய பங்காளியை நான் வரவிட மாட்டேன் என்று சொல்வதன் மூலமாக வாக்கு வங்கியை பாதிப்பார், வெற்றி வாய்ப்பை பாதிப்பார் என்கிற ஒரு வாய்ப்பு ஓபிஎஸ்க்கு இருக்கிறது. கடைசி நேரத்தில் தான் தாவேகாவோடு அவருக்கு கூட்டணி இருக்கிறதா இல்லை என்பது உறுதி செய்யப்படுமே தவிர இப்போதைக்கு பேச்சுவார்த்தை நிலைமையில் அது இருக்கிறது, பரிசீலனை நிலைமையில் இருக்கிறது. பரிசீலனையை தாண்டி அது பலன் கொடுக்குமா? அப்படி பலன் கொடுத்தாலும் அது வந்து விஜய்க்கு தான் பயன் கொடுக்குமே தவிர இவருக்கு எந்த பயனையும் அது தருமா என்பது ஒரு பெரிய சந்தேகம் இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க அவர் ஒரு வலம் வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இதை மாற்றிக்கொள்வார் நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.